ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நான் வந்து ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் சொல்லியிருப்பேன், நான் ஒரு டயல்ஸ் பேஷண்ட்னு சொல்லியிருப்பேன். அது எத்தனை பேர் நம்புனீங்கன்னு தெரியல. ஓகே, நான் வந்து சேனல் இப்போ தான் ஒரு 1 மந்த் ஆகுது சேனல் ஓப்பன் பண்ணி. நான் ஏற்கனவே ஒரு சேனல் வச்சுருந்தேன். அதில் 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகிற டயத்தில் சேனல் பிளாக் ஆயிடுச்சு. என்ன காரணம் என்னன்னு ரீசன் தெரியல. எனக்கு வந்து அவ்வளோவா இதை பற்றி யூடியூப்பை பற்றி தெரியல. ஏதோ ஒரு பண்ணுவோம் ஒரு அப்படின்றதில் பண்ணேன். 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டேன். பட் அது என்ன ரீசன்னால அது ரெக்கவர் பண்ண எனக்கு தெரியல. சரி, நான் அதை விட்டுட்டு இன்னொரு சேனல் ஓப்பன் பண்ணேன். அது சப்ஸ்கிரைபர் வரலை. சரி, நான் இன்னொரு சேனல் பண்ணேன். அதையே விட்டுட்டு இப்போ இந்த சேனல் ஓப்பன் பண்ணி ஒரு 1 மந்த் ஆக போகுது. ஒரு 30-35 சப்ஸ்கிரைபர் வாங்கி வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். சரி, நம்மளோட ஓன் வீடியோ போடுவோம் அப்படின்னு ஒரு ஷார்ட்ஸ் போட்டேன். ஒரு டயல்ஸ் பேசணும்னு ஒரு ஷார்ட் போட்டேன். அது எத்தனை பேர் நம்பினாங்கன்னு தெரியல. பார்ப்போம், என்னோடய அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் சொல்கிறேன் என்னோடய அனுபவத்தை, நான் எதனால் டயல்ஸ்க்கு வந்து எப்படி டயல்ஸில் மாட்டினேன்றதை உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதை என்ன சொல்கிறது, ஏதோ என்னால் முடிஞ்சதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். என் மனசில் உள்ளதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.